நயினார் யாத்திரையில் பறக்கும் விஜய் கொடி. தமிழக அரசியலில் நாளை புதிய திருப்பம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு அதிமுக மற்றும் பாஜக கட்சிகள் நடிகர் விஜயின் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றன. திமுக அரசை விமர்சித்து விஜய்க்கு ஆதரவாக பேசி வருவதால் இந்த கட்சிகள் விஜயின் கட்சியுடன் கூட்டணி அமைக்கப் போகிறதா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் அதிமுக பிரச்சார கூட்டத்தில் விஜயின் கட்சி கொடி காணப்பட்டது ஒரு நல்ல விஷயம் என்று தமிழக பாஜக தலைவர் nainar nagendran கூறியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அவர் செல்லும் இடங்களில் சிலர் விஜயின் கட்சியின் கொடியை காட்டுவது வழக்கமாக உள்ளது. இதை அவர் கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி என்று மகிழ்ச்சியுடன் கூறி வருகிறார். இந்த சூழலில் பாஜக மாநில தலைவர் nainar nagendran இதை வரவேற்று பேசியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தொகுதிக்கு உட்பட்ட கால்வாய், செம்பூர் மற்றும் நாணல்காடு ஆகிய கிராமங்களில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் சேதமடைந்த மூன்று வீடுகளுக்கு பதிலாக தலா ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் பாஜக சார்பில் புதிய வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டன. இந்த வீடுகளின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழக பாஜக தலைவர் nainar nagendran புதிய வீடுகளை திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களை நேரடியாக சந்தித்து பாஜக சார்பில் அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்படுகிறது. மேலும் அவர்களின் வாழ்க்கை தரம் மேம்பட பசுவும் கன்றும் கொடுக்கப்படுகிறது. இலவசமாக வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர், பாத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் வழங்கப்படுகின்றன என்று கூறினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு வருவதாகவும், மதுரையில் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு எழுச்சி பயணம் தொடங்க உள்ளதாகவும் nainar nagendran கூறினார். இந்த சுற்றுப்பயணம் மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மேற்கொள்ளப்பட உள்ளது. ஆளும் திமுக அரசு நான்கரை ஆண்டு காலத்தில் என்னென்ன செய்தது, என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தது, அதை நிறைவேற்றாமல் உள்ளது என்பது குறித்து மக்களிடம் விளக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதிமுக பிரச்சார கூட்டத்தில் விஜய் கட்சியின் கொடி இருப்பது நல்ல விஷயம்தானே. மேலும் ஒரு நாட்டின் நல்ல விஷயம் நடக்கும்போது தலைவர்கள் கூடி பேசுவார்கள். ஆனால் தற்போது தொண்டர்களாகவே முடிவெடுத்து வருகிறார்கள். அப்படியென்றால் ஆட்சி மேல் அவர்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை குறைவு இருக்கும். தொண்டர்களின் முடிவு வெற்றியாக அமையும் என்பதுதான் எனது கருத்து. இவ்வாறு nainar nagendran கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட தலைவர் சித்ராங்கதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து nainar nagendran அவர்கள் தனது பிரச்சார பயணத்தை தொடங்க உள்ள நிலையில் அங்கும் விஜயின் கட்சி கொடி காட்டப்படுமா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.